நம்ம ஸ்டைல் பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா முதல்ல எண்ணெய் ஊற்றிடுவோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுருவோம், பூண்டை போட்டு பொன்னிறமா வதக்கணும், இஞ்சி போட்டு பொன்னிறமா வதக்கணும்னு சொல்லுவோம். திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி உண்மையாகவே ஈஸியாக தாங்க இருக்கு.
இந்த மேலேயும் நெருப்பு எரிஞ்சிட்டு கீழே.
ஆஹா, சூப்பரா ரெடி திண்டுக்கல் பிரியாணி. பிளேட் அப்படியே மாத்தி கேட்டவா? ஸ்பெஷல் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி தயார். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா அத்தன்டிக் திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிங்க. திண்டுக்கல்ல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க. வேணு பிரியாணி, தலப்பாகட்டி பிரியாணி, அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி பிராண்டட் பிரியாணி உங்க வீட்லயே செய்யணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்பவுமே பாத்தீங்கன்னா பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நீங்க குக் பண்றீங்கன்னா அது எந்த ஸ்டைல் பிரியாணியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மிஷன் பிளான் சொல்லுவோம். அதை ரெடி பண்ணி வச்சிருங்க. தயாரா வச்சுட்டு மட்டும்தான் நீங்க அடுப்புக்கிட்ட வரணும். அப்போ மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து உங்களால் பக்காவாக பண்ண முடியும். ஓகேங்களா? இது ஒரு சின்ன அட்வைஸு, நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுக்கு மேலே சூப்பராக வரும் பிரியாணி. நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாங்க. சட்டியை வச்சிருவோம். ஃபுல் சிம்ல வச்சிருங்க. நூற்றி ஐம்பது கிராம் கடலை எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மட்டன் பிரியாணினால அது கடலை எண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். இதில் வந்து நூற்றி ஐம்பது கிராம் நெய்யை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நான் நூறு மட்டும் யூஸ் பண்ணிட்டு தம்மு வந்து உடைக்கும் போது ஒரு ஐம்பது கிராம் நெய்யை நான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? திண்டுக்கல் பிரியாணினாவே நெய் இறக்கணும். நெய்யை இறக்குனீங்கன்னா தான் அது திண்டுக்கல் பிரியாணி. ஓகே, இந்த நெய் கரையணுங்க. பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் நூறு கிராம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிட்டோம். உடனே புதினாவை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் புதினா, அதனால நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு. நம்ம பிரியாணிக்கும் இந்த பிரியாணிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம புதினா இதை ஆட் பண்றோம். மிளகாத்தூளை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாங்க. தனி மிளகாத்தூள் போட்டுக்குவோம். பத்து கிராம் பத்து கிராம் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அப்படியே சிம்ல வச்சுக்குவோம். தக்காளி இரநூறு கிராம் தக்காளி ஆட் பண்ணிடுவோம். தக்காளியும் அந்த இரநூறு கிராம் ஆட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு வதங்க வதங்கிட்டுங்க மட்டன் ஆட் பண்ணிடலாம். நீங்க ஃபர்ஸ்ட் எண்ணெயில இந்த மாதிரி மிளகாத்தூளை போடுறதுனால இந்த திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்குன்னு ஒரு கலர் இருக்கும், லைட் ப்ரௌன் கலர் வரும். அப்போ அது வந்து என்னன்னா ரொம்ப டார்க் அடிச்சிடாம கருப்பா போயிடாம அதை மெயின்டைன் பண்றதுக்காக தான் நான் மிளகாத்தூளை முத போட்டிருக்கேன். மட்டனை போட்டுடலாங்க. ரொம்ப இந்த வெங்காயம் தக்காளி வதங்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஏன்னா மட்டனை நம்ம டைரெக்டாக போட போகிறோம். நல்லா இளங்கறியாக எடுத்தீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன பீஸாகவே போட்டுக்கலாம். இவங்க வந்து பெருசாக வெட்டியிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நல்ல கொழுப்பு கறியாக இளங்கறியாக இருந்தால் முன்சப்பையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. ஓகேங்களா? திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி உண்மையாகவே ஈஸியாக தாங்க இருக்குது. ஆனாலும் ரொம்ப முக்கியமான ஒரு மெத்தடு. அதே போல் வந்து அவ்வளோ ஈஸின்னு நம்ம சொல்லிட முடியாது. எதை எந்த ஸ்டேஜில் போடணுமோ போட்டோம்னா மட்டும்தான் பிரியாணி நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இந்த கறி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பெரலட்டும். இந்த கலர் வந்து நல்லா ஏறட்டும் மட்டனில். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேண்டாம், தண்ணி கூட ஊற்ற வேண்டாம். ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கறி வந்து நல்லா அந்த உழுக்கிற தண்ணியெல்லாம் இறங்கி உள்ள ஆயில் ஏறிடும். ஏறிடுச்சுனாவே அந்த கலர் வந்து கடைசி வரைக்கும் மெயின்டைன் ஆகும். ஓகே, ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சோம். இங்கே வாங்க, எப்படி ஆவி அடங்கிருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்த உடனே நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம கொடுத்துடலாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் பூண்டுங்க, தோல் உரிச்சு அரைச்சது. அப்போ தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எந்த பிரியாணி இருந்தாலும் பூண்டு வந்து தோல் உரிச்சு அரைங்க, அப்போ அந்த நெஞ்சு கறிப்புலாம் இருக்காது. ஓகேவா? இதை போட்டுருவோம். ஓகே, எடை வச்சு தான் அரைச்சிருக்கோம். ஸோ நான் அப்படியே போட்டுடுறேன். பூண்டு போட்டுருங்க. நெக்ஸ்ட் அப்படியே இஞ்சி போட்டுருங்க. இதுவும் நூறு கிராம் தானே, எடை வச்சு தான் அரைச்சிருக்கேன். இதையும் போட்டுருவோம். இந்த பிரியாணி மசாலா தாங்க. இது எப்படி அரைக்கணுங்கிறத நான் இது முடிஞ்சோடனே ஒரு கிளிப் வரும் உங்களுக்கு, எப்படி அரைச்சாங்கிறதையும் காட்டுறேன். எப்படி சந்தனம் மாதிரி அரைஞ்சிருக்கு.
திண்டுக்கல் பிரியாணியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மசாலா தாங்க ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. இதை வந்து அம்மியில அரைச்சு செஞ்சோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். அம்மாவும் அரைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரியாணிக்கு அந்த மசாலாவை எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். பட்டை பாத்தீங்கன்னா ஆறு கிராமுங்க, ஏலக்காய் மூணு கிராம் எடுக்கணும். ம் கிராம்பு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம் போதும். இதெல்லாம் நான் உங்களுக்கு எடை வச்சிருக்கேன், அதையும் நான் சைட்ல காட்டுறேன். சேம் டைம் அனாசி பூ ஒரே ஒரு பீஸுங்க. அனாசி பூ ரொம்ப முக்கியம், ஒரே ஒரு பூ போடுங்க ஆனா போதும். இதெல்லாம் ஒரு கிலோ பிரியாணிக்கு. இதை வந்து அம்மியில நல்லா நைஸா அரைக்கணும். தண்ணியை தொளிச்சு தொளிச்சு நல்ல ஒரு கோந்து மாதிரி அரைச்சிக்கணும். ஆனா வீட்டுல எல்லாராலையும் முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஸோ நீங்க மிக்சி ஜார்ல நல்ல பவுடரா அரைச்சிடுங்க. நல்ல நைஸான பவுடரா அரைச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் தண்ணியை விட்டு நல்லா குழச்சி வச்சுங்க. இது வந்து அத்தன்டிக் மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே நைட்டே இதை அரைச்சி தண்ணியை தொளிச்சு ஊற வச்சு வச்சிருவாங்க. அதை மறுநாள் வந்து அப்படியே ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அந்த பேஸ்ட்டை நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணோம்னா கலர் வந்து பிரியாணியோட கலர் வந்து சூப்பரா இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போதைக்கு வந்து அம்மா வந்து அம்மியில அரைக்க போறாங்க. அது எப்படி அரைக்கிறாங்கிறத நீங்க பாருங்க.
நைஸா இது நம்ம அம்மியில வேற அரைச்சிருக்கோம். ஸோ அட்டகாசமா இருக்கும். அதையும் நம்ம இப்போ போட்டுடலாம். இது ரொம்ப இளங்கறி தான். ஸோ இந்த ப்ராசஸ் முடியறதுக்குள்ளேயே இது ஓரளவுக்கு வெந்துடும். சரி, வெங்காயம் பார்த்தீங்களா ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாது. அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிருக்கோம். இதை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். கறி வேகிறதுக்குள்ளே இந்த ஆனியன் வந்து அப்படியே கரைஞ்சி. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மியை அரைச்ச மசாலா அரைச்சாங்களா, அதை கழுவுன தண்ணி இது மிக்சியை வந்து வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நூறு நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிடலாம்.
இந்த தண்ணியே போதும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் தயிருங்க. இருபத்தஞ்சு கிராம் கொத்தமல்லி. இதெல்லாம் ரொம்ப நைஸாக வெட்டணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா கறியோடு சேர்ந்து அதுவும் கரைஞ்சி வெந்துடும். இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்ச மசாலா இதெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் அலசி ஊற்றுற தண்ணியை இப்போ இந்த கறிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நல்லா கொதிக்குது. மூடியை போட்டு ஃபுல் சிம்மில் வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷம். இந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா அரிசியை ஊற வைக்க போகிறோம். சரிங்களா? இந்த கறி வேகிறதுக்கும் அந்த அரிசி ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அரிசி வந்து எப்பவுமே அளந்து ஊற வச்சுங்க. இது வந்து dum biryani, ஸோ தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு டம்ளர் ஆயிருக்கு. இதை போல் நம்ம மொத்தத்தை அளந்துக்கலாம். ம் நம்மள கரெக்டாக வந்துடும். மூணு டம்ளராக கணக்கு வச்சுக்குவோம். இதை நல்லா ரெண்டு தண்ணி வந்து நல்லா அலசிங்க. ஓகேவா? அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். மூடி போட்டு வச்சோம்ல, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்களா? இப்போ நாற்பது கிராம் உப்பு. இந்த டைமில் முந்திரி தாராளமாக போட்டுங்க. ஒரு பத்து நம்பராச்சும் போடணும். நான் என்ன பண்ணுறேன், ஒரு இருபது இருபத்தஞ்சு நம்பர் போட்டுக்கிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான். அதே போல் ஒரு மூணு மிளகா, ஒரு அஞ்சு கிராமாச்சும் இருக்கணும். அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். ஓகே, போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருவோங்க. இதே இப்போ வந்து முந்திரி பச்சை மிளகாலாம் போட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். இதில் இருக்கிற கறியில் இருக்கிற தண்ணியே இறங்கி அது நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாக அரிசிக்கு அளவு தண்ணியை எடுத்து நம்ம சுடு தண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? அந்த சுடு தண்ணி கொதிச்சோன்னே இதில் ஆட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை நடக்கும். ஆக்சுவலாக அதில் அவங்க பச்சை தண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுடு தண்ணியாக ஆட் பண்ணுறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் ஒர்க்கும் ஈஸியாகும். இப்போ மூணு டம்ளர் அரிசி, அதுக்கு நம்ம நாலரை டம்ளர் தண்ணி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி கறி வே வேகிறதுக்குலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கையில் மசாலா தண்ணின்னு சொல்லுவோம், அந்த தண்ணியெல்லாம் ஊற்றுறோம்ல, அதெல்லாம் கணக்கு இல்லை. ஓகேவா? வீட்டில் செய்யும்போது நான் சொல்கிற அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக பிரியாணி வந்துடும். இது பாருங்க, மூணு அரிசிக்கு ஈவனாக எடுத்தாச்சு. நாலு, நாலரை பார்த்தீங்கன்னா தண்ணி அளந்துட்டோம். இதை வந்து டைரெக்டாக இதிலே ஊற்றி கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இது சிம்மில் இது சூடாகிட்டு இருக்கட்டும். இதை வந்து வீட்டு அடுப்பில் போட்டு இதையும் ஹீட் பண்ணிவிடுவோம். ரெண்டும் சேரும்போது ஒரு பத்து நிமிஷம் வேலை நமக்கு குறையும். இந்த மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், சமையலில் கடையிலையும் சரி ஒலையில் நிறைய தண்ணி கொதிக்க வச்சிருப்பேன். சாம்பார் ரசம் எது வச்சாலும் டக்கு டக்குன்னு சுடு தண்ணி மொண்டு ஊற்றி ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையை ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சு விட்ருவேன். இது என்னோட ஐடியா. வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மட்டனை
உப்பு, முந்திரி, பச்சை மிளகாலாம் போட்டுட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருந்தோம். அடிக்கடி கிண்டிங்க. இங்க பாருங்க, இந்த கறியிலேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஆல்ரெடி வந்து சுடு தண்ணி போட்டிருக்கோம். கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம சுடு தண்ணியை ஆட் பண்ணிடலாம். அது கரெக்டான ஸ்டேஜ். ஓகேங்களா? அளந்து வச்ச தண்ணியை இப்போ நான் ஆட் பண்ணிடுறேங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கூட ஆகலை நம்ம வதக்க ஆரம்பிச்சு உடனே வேலை முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப ஈஸியாகவே இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு கிண்டு கிண்டிடுறேன். குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நம்ம விட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே கண்டினியூஸாக இருக்கட்டும். கறி நல்லா சாஃப்டாக வெந்துட்டோம். ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வெந்த பின்னாடி நம்ம அரிசி அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி போட்ட உடனே பாருங்க, போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா நுர கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா பக்கம் எல்லா பக்கம் கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நான் என்ன பண்றேன், சிம்ல வச்சு விட்டுறேன். பாருங்க, நல்லா சல சல கிட்டோம், சல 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 சலன்னு கொதிக்குது. இப்போ மூடியை போட்டு ஃபுல் சிம்ல வச்சு விட்டுருவோம். அப்படியே ஃபுல்லாக சிம்ல வச்சுருவோம். ஓகே,
இது வந்து பிரியாணி கீழே தம் கொடுக்கறதுக்காக உள்ள தவா. இது கொஞ்சம் லைட்டா சூடாகட்டும்.
சூடானோன்னா அந்த சட்டி கீழே செட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அடியே பிடிக்காது. இப்போ மசாலா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணிடலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த தவா சூடு பண்ணோம்ல, அதை கொண்டு வந்து இது மேலே போட்டு அது மேலே மசாலா வச்சுட்டோம்னா நல்லா சேர்ந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தவாவை கொண்டு போயிடும். தவா கொண்டு போய் அதில் வச்சிருவோம். சரிங்களா? ஹீட் பண்ணிட்டு அப்படியே தூக்கி இதை இதில் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். கொதிக்குதான்னு பார்ப்போமா? கொதிக்குது பாருங்க. அப்படியே டுவெண்ட்டி மினிட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா இப்போ கறி வெந்திருக்கணும். இந்த ஃப்ளேவரே வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம நம்மளோட பிரியாணியே ரெகுலராக செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு பாருங்களேன், அப்படியே பஞ்சு மாதிரி வந்துருச்சுங்க கறி. அவ்வளோதான், கறி எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லெமனை கொடுத்துடலாம். எப்பவுமே வந்து மீட் வெந்த பின்னாடி மட்டும்தான் லெமனை கொடுக்கணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கறி வந்து மேற்கொண்டு உடையாமல் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் டேஸ்ட்டும் லெமன் டேஸ்ட்டு பிரியாணிக்கு ரொம்ப மஸ்ட்டுங்க. ஒரு அரை லெமன் மட்டும் யூஸ் பண்ணுவோம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு தேவைப்பட்டால் இன்னொரு அரை பழத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரை பழத்தை நான் புளிஞ்சு விட்டுறேன். அந்த உடனே நம்ம உப்பு காரம் செக் பண்ணலாம். அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், இந்த அரிசியை தண்ணி வடித்து வச்சுக்கலாங்க. அரிசியை சுத்தமாக தண்ணி வடிச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஒரு ட்ராப் கூட. ஏன்னா கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்றரை வச்சாதான் சீரக சம்பா அரிசி கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ லெமன் ஊற்றிட்டோம். உப்பு காரம் நம்ம செக் பண்ணிடலாங்க.
நல்ல காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கூட இருக்கு. அரிசியை கொட்டிடுவோம். இன்கேஸ் உப்பு காரம் புளிப்பு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் இதுதான். அரிசி கொட்டுறதுக்கு முன்னாடி பார்த்துருங்க. அரிசியை கொட்டிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிடுறோம். நல்லா அரிசியை சேர்த்துடலாங்க. அரிசியை கொட்டின பின்னாடி ரொம்ப வேகமாக வைக்காதுங்க, மீடியம் ஃப்ளேமாக இருக்கட்டும். பொறுமையாக கறியும் அரிசியும் கலந்து கலந்து நல்லா வேகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொட்டாங்குச்சியை கொளுத்தி ரெடி பண்ணிக்கலாம். அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை கிண்டி விட்டே இருங்க, அடிக்கடி பிடிச்சிடக்கூடாது. நல்ல திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி தயாராகிட்டே இருக்கு பாருங்க. அரிசியும் தண்ணியும் அப்படியே கலந்து வருது. முதல் மசாலா மட்டும் உப்பு செக் பண்ணிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, ரைஸோட சேர்ந்துருச்சு. இப்போ செக் பண்ணிடுங்க, இதுதான் ஃபைனல். அதாவது ஒரு ஒரு பிரியாணிலும் உங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்டெப் வந்து மிஸ்டேக்ஸை சரி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே அரிசியோட சேர்ந்த பின்னாடியும் நல்ல காரம் ஒரு ஸ்டெப் எல்லாமே, அதாவது ஒரு பாயிண்ட் எல்லாமே கூட இருக்கணும். இப்போ நான் ஆல்ரெடி அரை பழம் புளிஞ்சிருந்தேன், இன்னும் இன்னொரு அரை பழம் கூட புளிஞ்சிக்கிறேன். புளிப்பு கொஞ்சம் நறுக்குன்னு இருந்தால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். காரம் நல்லாவே இருக்குது, காரம் சேர்க்கவே வேண்டாம். சேம் டைம் வந்து உப்பும் வந்து கரெக்டாக இருக்குது. அந்த நாற்பது கிராம் போட்டது கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து பிராண்டட் சால்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிராம் வரைக்கும் போட்டுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நான் ஒரு அரை லெமனையும் பேலன்ஸ் இருந்த அரை லெமனையும் யூஸ் பண்ணிடுறேன். இந்த ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு பழம் வந்து கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் எது வரைக்கும் தண்ணியை சுண்ட வச்சு தம் பண்ணுறீங்களோ அவ்வளோ வந்து ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஓகேங்களா? சீரக சம்பா அரிசியாக இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் பிரியாணினா ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. அதுதான் நான் வந்து பிரியாணியாக ஒத்துக்குவேன். அப்படியே வந்து தொக்கு மாதிரிலாம் இருக்கக்கூடாது பிரியாணினா. அப்படி உடச்சி விட்டா உதிரியாக போகணும். அதுதான் நான் பிரியாணின்னு ஒத்துக்குவேன். அந்த மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சுனாவே இப்போ நம்ம தம் போடுறது கரெக்டான ஸ்டேஜ்னு அர்த்தம். ஆல்ரெடி நம்ம கொட்டாங்குச்சியை கொளுத்தி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதை கொண்டு வந்து நான் என்ன பண்ணுறேன், அப்படியே இந்த பிரியாணி மேலே மூடிடுறேன். ஓகேவா? ஆவி நல்லா குபு குபுன்னு வரட்டும். வந்த உடனே நம்ம என்ன பண்ணிடலான்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் சிம்முக்கு கொண்டு போயிடுவோம். கண்டினியூஸாக டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கலாங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற பத்து நிமிஷம் ஓப்பன் பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். ஆல்ரெடி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, பார்த்துருப்பீங்க. சைடில் ஆவி வருதாங்கிறத மட்டும் செக் பண்ணிவிட்டு முடியும். வாங்க, உடனே வந்துருச்சு பாருங்க. ஆவி கொதிச்சிட்டு இருக்கா, உடனே ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃபுல் சிம்முக்கு கொண்டு போயிடுறேன்.
இந்த அளவுக்கு
பார்த்தீங்கன்னா மேலேயும் எரிஞ்சிட்டு இருக்கு, கீழே எரிஞ்சிட்டு இருக்கு. கீழே வந்து ஃபுல் சிம்ல இருக்கு, மேலே நல்லா கொட்டாங்குச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இது கண்டினியூஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் சேர்த்து தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. கேஸை நான் ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே மேலே கட்டணும். இந்த நெருப்பும் வந்து கொட்டாங்குச்சிலாம் எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே கேப் விட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணோம்னா டோட்டலாக நமக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஆஹா, நல்லா ஆவி கும்முன்னு வருது. உடைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது கிராம் நெய் ஆட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். அதையும் இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு பிரியாணியை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தலை தலை தலைன்னு நல்லா ஒன்னோட ஒரு ஒட்டில் ரைஸு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா வாசனை வந்து வீடே தூக்குதுங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு பிரியாணி நம்ம ஸ்டைல் பிரியாணி பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி பண்ணி காமிச்சிருக்கோம். சூப்பராக வந்துருங்க பிரியாணி. பாருங்க, நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த காட்டுமா, நான் சொன்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணீங்கன்னா சென்டர் வரைக்கும் கொஞ்சம் கூட அடியே பிடிக்காது. ஓகேங்களா? பிரியாணியும் ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. எப்பயும் சொல்கிறது தான், அழகாக பிளேட் அடித்து ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கணும். ஸ்பெஷல் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி தயார். எப்படி இருக்கு? அப்படியே பீஸில் பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கு. சூடான மட்டன் பிரியாணி, சில்லு தயிர் பச்சடி. என் பிரியாணியில் நெய் முந்திரி பருப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த பிரியாணியில் எல்லாமே இருக்குது. பீஸை பாருங்களேன், அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்துருச்சுங்க. இந்த மட்டனோட கலர் பார்த்தீங்களா? திண்டுக்கல் பிரியாணின்னு அந்த கலர் வந்துருச்சு. கறியும் சேம் டைம் முந்திரி இருக்குது, ரைஸ் இருக்குது. சாப்பிட்ருவா, செம்ம சூடாக இருக்குது, சுட சுட இருக்குது பிரியாணி. பா, வேற லெவலில் இருக்குது பிரியாணி. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே ஸ்டைல் பிரியாணி இல்லாமல் நம்ம எல்லா ஸ்டைல் பிரியாணியும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக இன்னைக்கு நான் திண்டுக்கல் பிரியாணி செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.